السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله مولانا العليم. அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய நேயர்களே, இன்றும் நான் உங்களோடு மிகவும் முக்கியமான ஒரு காணொளியின் மூலமாக சந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், நாம் சில காலங்களாக சோதனைகள் நிறைந்த காலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ஆரம்ப காலத்திலே அவ்வப்போது, அதாவது வருடத்தில் ஒரு முறை அல்ல, 2 வருடம் 3 வருடங்களுக்கு ஒரு முறைதான் இப்படியான அனர்த்தங்கள் எங்களை சந்திக்கும். ஆனால் இப்பொழுது முழு உலகத்திலும், இன்றைய நவீன காலத்தில் முழு உலகத்திலும் இப்படியான அனர்த்தங்களை நாங்கள் அடிக்கடி எங்களுடைய காதுகளால் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏன் இப்படியான அனர்த்தங்கள், ஏன் இப்படியான சோதனைகள் எங்களுக்கு மத்தியிலே உருவெடுக்கின்றது, ஏற்படுகின்றது என்று நாம் சிந்திக்க வேண்டும். பார்த்தால் அங்கே வெள்ளப்பெருக்கு, மழை பொழிகின்றது, மழையின் மூலமாக மழை அதிகரித்ததன் காரணமாக வெள்ளப்பெருக்கு, அங்கே சூறாவளி, அந்த சூறாவளியின் மூலமாக பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் சேதம் என்றெல்லாம் கேள்விப்படுகின்றோம். அங்கே மண் சரிவு, அந்த மண் சரிவின் மூலமாக பல லட்சக்கணக்கான பல உயிர்களுக்கு சேதம் என்ற செய்திகளெல்லாம் நாங்கள் எங்களுடைய காதுகளால் கேட்ட வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இயற்கை அனர்த்தம் என்று சொல்லுகின்றோம். இயற்கை அனர்த்தம், அதாவது நேச்சுரல் டிசாஸ்டர் என்பது என்ற ஒரு நியதி குர்ஆன்லோ ஹதீஸ்லோ இல்லை. இது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான ஒன்று. இந்த உலகத்தில், இந்த பூமிக்கு மேலால் அதாவது வெள்ளம் ஏற்படுகின்றதா, புயற்காற்று ஏற்படுகின்றதா, மண் சரிவு ஏற்படுகின்றதா, காற்று அதிகமாக ஏற்படுகின்றதா, அடிக்கின்றதா, வீசுகின்றதா, இதுவெல்லாம் இறைவனுடைய ஏற்பாடு. எங்களுடைய முஸ்லீம்களுடைய ஈமான் அப்படியாகத்தான் இருக்க வேண்டும். வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபி முபீன். அதாவது எந்த ஒரு பழுத்த இலையாக இருந்தாலும், எந்த ஒரு பச்சை இலையாக இருந்தாலும், எந்த ஒரு காய்ந்த இலையாக இருந்தாலும் அல்லாஹுடைய உத்தரவு இல்லாமல் அந்த இலை மரத்திலிருந்து விழாது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, வெள்ளம் ஏற்படுகின்றதா, இது அல்லாஹுடைய ஏற்பாடு, இயற்கை அனர்த்தம் அல்ல. அதே போன்று சூறாவளி ஏற்படுகின்றதா, இது அல்லாஹுடைய ஏற்பாடு. அதிகமான காற்று ஏற்படுகின்றதா, இது அல்லாஹுடைய ஏற்பாடு. அதே போன்று லேண்ட்ஸ்லைட், மண் சரிவு ஏற்படுகின்றதா, இது அல்லாஹுடைய ஏற்பாடு என்பதைத்தான் ஒவ்வொரு மக்களும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளை அல்லாஹ் ஏன் ஏற்படுத்துகின்றான்? 20-25 வருடங்களுக்கு முன்னால் முழு உலகத்தையும் எங்களுடைய நாட்டையும் உலுக்கிய ஒன்றுதான் சுனாமி பேரலை. அந்த சுனாமி பேரலையின் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தார்கள். லட்சக்கணக்கான ஒரு குடும்பத்திலே எல்லோரும் இறந்திருக்கின்றார்கள். அப்படியா குடும்பம் குடும்பமாக இறந்திருக்கின்றார்கள். ஏன் இவைகள் இப்படிப்பட்ட சோதனைகளை அல்லாஹ் எதற்காக வேண்டி எங்களுக்கு தருகின்றான்? இன்னஹுல இப்ரத்தன் லிமன் யக்ஷா, அதாவது பயப்படக்கூடியவர்களுக்கு ஒரு அத்தாட்சிக்காக வேண்டித்தான் இப்படியான சோதனைகளை அல்லாஹ் எங்களுக்கு மத்தியிலே அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான். இது எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுக்கும், அதாவது நபிமாருடைய காலத்திலும் இப்படியான சோதனைகள் நடைபெற்றிருக்கின்றது. உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தை எடுத்துக்கொண்டால், அன்புக்குரியவர்களே, அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஏற்பட்டது தான் தூஃபானுடைய வெள்ளம். அந்த தூஃபானுடைய வெள்ளத்தில் எந்த அளவுக்கு என்றால், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஒரு கப்பலை கட்டினார்கள், எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். அந்த கப்பலில் ஏறியவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அடுத்த ஏனையவர்களை அல்லாஹ் அந்த தூஃபான் என்ற வெள்ளத்தின் மூலமாக அழித்தான். அதே போன்று வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா, குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? ஆது கூட்டத்தாரை நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு காற்றின் மூலமாக நாங்கள் அவர்களை அழித்தோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, இப்படியாக பல சம்பவங்களை சொல்லலாம். அந்த சம்பவங்களை பேசுவதற்கு நேரம் இடம் கொடுக்காது என்று நான் நினைக்கின்றேன். அதனால் என்னுடைய தலைப்புக்கு வருகின்றேன். அன்புக்குரியவர்களே, நேற்றுக்கு முந்தைய தினம் 9ஆம் திகதி என்று நினைக்கின்றேன், அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒன்றுதான், அதாவது தீக்காற்று, வைல்ட் ஃபயர் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில்.
இது வந்து கலிஃபோர்னியாவுக்கு புதுசில்லை. இது வந்து இந்த காற்று, அதாவது தீக்காற்று இந்த கலிஃபோர்னியாவுக்கு புதியதல்ல. 2005ஆம் ஆண்டு, 2008ஆம் ஆண்டு, 2017, இப்பொழுது 2025, இப்படியாக பல காலங்கள் அந்த கலிஃபோர்னியாவில் அடிக்கடி தீக்காற்று ஏற்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஆல்மோஸ்ட், அதாவது இது அறிக்கைகளின்படி 40,000 ஏக்கர்கள் இதுவரையில் சேதம் என்பதாக அறிக்கைகள் சொல்லுகின்றது. ஏன் காரணம் சொல்லுகின்றார்கள் தெரியுமா? வைண்ட், காற்று அதிகமாகியதன் காரணமாக இவ்வாறு அசுர வேகத்தில் தீப்பற்றி எரிகின்றது என்றுதான் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதுவல்ல காரணம். உண்மையான விசுவாசி எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? அதுவல்ல காரணம், காற்று அல்ல காரணம். இது அல்லாஹுடைய சோதனை. அந்த அமெரிக்காக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை என்பதைத்தான் ஒவ்வொரு மனிதனும் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய ஏற்பாடு. இதற்கு மனிதாபிமானம் பேசுகின்றார்கள். இந்த கலிஃபோர்னியாவில் இந்த தீக்காற்று பரவி பல உயிர் சேதங்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் என்ன செய்கின்றார்கள்? மனிதாபிமானம், ஹியூமனிட்டி பேசுகின்றார்கள். இப்போ இதுக்காக வேண்டி இந்த கலிஃபோர்னியாவில் நடந்த இந்த அதாவது தீக்காற்றுக்காக வேண்டி மனிதாபிமானம் பேசக்கூடியவர்கள் எங்கே? பலஸ்தீனில். பலஸ்தீன் மக்கள் ஒரு வருடத்துக்கும் அதிகமாக கொத்து கொத்தாக கொலை செய்யப்படுகின்றார்கள். அப்பாவி குழந்தைகள் கொலை செய்யப்படுகின்றார்கள். அப்பாவி பெண்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். எங்கே? ஏன் இவர்கள் வாய் திறக்கவில்லை? அவர்கள் முஸ்லீம் என்ற போர்வையில் இருப்பதனாலா? முஸ்லீம் என்ற பெயரில் இருப்பதனாலா அவர்களுக்கு வாய் திறக்க முடியவில்லை? அன்புக்குரியவர்களே, கலிஃபோர்னியாவுக்கு அனுதாபம் தெரிவிக்கின்றார்கள். பலஸ்தீன், அதாவது பலஸ்தீனுக்கு யாரும் அனுதாபம் தெரிவிக்காமல் இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் ஒரு அல்லாஹுடைய ப்ரிகாஷன். இதுவெல்லாம் கடவுளுடைய ஒரு ப்ரிகாஷன், அதாவது முன்னெச்சரிக்கை. நீங்கள் கவனமாக இருங்கள் என்பதுதான் அல்லாஹுடைய முன்னெச்சரிக்கை. எவ்வளவுதான் ஃபயர் பிரிகேட் வந்தாலும், எவ்வளவுதான் ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் வந்தாலும், முயற்சி செய்தாலும், கடவுள் யாருடனாவது கோபித்து விட்டால் அந்த கோபத்தையும், கடவுள் யாருடனாவது கோபித்து விட்டால் அந்த கோபத்தை யாராலும் தணிக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இன்று செனட் பார்க்கின்றோம், சென்செட், ஈட்டன், பலசிக்ஸ் இது போன்ற ஆறு காட்டுத்தீகள் பரவி இருக்கின்றது. அதற்கு செல்லுகின்றார்கள். சந்தா அனா என்று சொல்லக்கூடிய புயற்காற்றின் காரணமாகத்தான் இவ்வாறு அசுர வேகத்தில் அதாவது காட்டுத்தீ பரவுகின்றது. இல்லை, இன்ன பத்ஷ ரப்பிக்க லஷதீத், அல்லாஹுடைய பிடி, கடவுளுடைய பிடி கடிசானது என்று குர்ஆன் சொல்லுகின்றது. எனவே அமெரிக்கா அதிபர்கள், அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்கள் அல்லாஹுவை, இறைவனை, கடவுளை பயந்து கொள்ளுங்கள். சொல்லுகின்றார்கள், இதுவரையில் 4.5 கோடி லட்சம் டாலர் சேதம். எங்கே இந்த super power? Where is the super power? எங்கே அமெரிக்காவுடைய சூப்பர் பவர்? நாங்கள் தான் சூப்பர் பவர் என்று சொல்லுகின்றார்கள். எங்களை விட சூப்பர் பவர் யாரும் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். எங்கே இப்பொழுது இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கு, கண்ட்ரோல் பண்ணுவதற்கு எங்கே உங்களுடைய சூப்பர் பவர்? உங்களால் முடியாது. ஏன்? இது அல்லாஹுடைய ஏற்பாடு, இது இறைவனுடைய ஏற்பாடு. இறைவனுடைய கோப பார்வை உங்கள் மீது விழுந்து விட்டது. அதனால் உங்களை அல்லாஹ் சோதிக்கின்றான். அதே போன்று சவுதியில் பாரிய மழை. இந்த பாரிய மழையின் காரணமாக அதாவது ஜித்தா, மதீனா, மக்கா இவை அனைத்தும் வெள்ளக்காடாக இருக்கின்றது. அதாவது ஒரு வருடத்துக்கே 10 சென்டிமீட்டர் தான் மழை. ஆனால் இப்பொழுது பார்த்தால் பாரிய மழை. ஏன் அங்கும் அநியாயம் நடைபெறுகின்றது? அந்த சவுதி அரேபியாவில், அந்த புனிதமான நகரத்திலும் இன்று என்ன நடைபெறுகின்றது? அந்த நாட்டுடைய ஆட்சியாளருடைய கொடுங்கோல் ஆட்சியாளருடைய அநியாயத்தின் காரணமாக எதுவெல்லாம் வரக்கூடாதோ அதுவெல்லாம் வந்துவிட்டது. எதுவே எப்படி நாட்டை பாதுகாக்க வேண்டுமோ அப்படி பாதுகாக்காமல் இன்று சினிமா தியேட்டர்கள், அதே போன்று களியாட்ட விடுதிகள், அதே போன்று விபச்சார விடுதிகள், அதே போன்று மதுபான சாலைகள், அதே போன்று விபச்சார மாதுக்கள் அனைத்தும் இந்த சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைந்து விட்டது. அதனால் அல்லாஹ் இப்படியான சோதனைகளை கொடுத்து அந்த தலைவர்களை, அந்த ஆட்சியாளர்களை சோதிப்பான். இப்படித்தான் உங்களுடைய உயிருக்கும் சோதனை ஏற்படும் என்பதை ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல பார்க்கின்றோம், இந்த வாரத்துக்குள்ளாலே இப்படியான 3 அனர்த்தங்கள். ஜுபூத்தி நாட்டை எடுத்துக்கொண்டால் அந்த ஜுபூத்தி நாட்டிலே லேண்ட்ஸ்லைட் ஏற்பட்டு 337 பேர் மரணமாக இருக்கின்றார்கள் அந்த பூமி அதிர்ச்சியிலே. அன்புக்குரியவர்களே, இப்படியான இயற்கை அனர்த்தம் என்று சொல்லக்கூடிய இப்படியான அல்லாஹ்வுடைய சோதனைகள் வருவது எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்காக வேண்டி. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த திருந்து மாறிக்கொள்வதற்காக, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இப்படியான சோதனைகளை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றான். எனவே நாங்கள் இதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு நாட்டை, நல்ல ஒரு சமூகத்தை இப்படியான படிப்பினைகளை பெற்று நல்ல ஒரு சமூகமாக திருந்தி வாழ்வதற்கு முயற்சி செய்வோமாக என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.